ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, சுமார் 6 மாதம் இதுக்கு வேலை பார்த்துருக்குறாங்க. ஒருத்தர் 2 பேர் இல்லை, ஒரு 40 பேர் கொண்ட டீமோடு உட்காந்து வேலை பார்த்துருக்கிறார். அதுவும் ராகுல்காந்தி தான் சொன்னார். அப்போது இவ்வளோ செய்திகள் வந்ததுக்கு பிறகும் இந்த ஊடகங்கள் பூரா ஏன் இப்படி பேசாமல் வாய முடியல? நார்த் இந்தியன் மீடியாவில் யாருமே பேசவே இல்லைங்க. நம்ம சவுத் இந்தியா உள்ள மீடியாலையாவது பேசுகிறாங்க, நார்த் இந்தியன் மீடியாவில் சுத்தமாகவே இதை பற்றி பேசவே இல்லை. Except Hindustan Times and Times of இந்தியான்னு நினைக்கிறேன். இவங்க 2 பேர் தவிர மீதி யாருமே பேசவே இல்லை. அப்போ இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? இப்போது ஒன்றும் இல்லைங்க, என் பையனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் உடனே சப்போர்ட்டுக்கு வருவேன்னா வரமாட்டேனா? வருவேன். அது நியாயம் தானே. இப்போ உங்கள் பிள்ளைக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் போய் சப்போர்ட்டுக்கு நிற்பீங்க. எலெக்ஷன் கமிஷனுக்கு தான் இந்த பிரச்சனை. அவர் வந்து பிஜேபியை பற்றி அவர் எங்கேயுமே பேசவே இல்லை. அவர் பேசினது வந்து பிஜேபி ஜெயிச்ச இந்த தொகுதியில் ஒரு சாம்பிள் எடுத்துருக்கோம், இந்த சாம்பிளை எடுத்து ரிசர்ச் பண்ணுறப்ப இதான் முடிவுன்னு சொல்கிறாரு. இதுக்கு பிஜேபியும் சங்கியையும் ஏன் சப்போர்ட் வரணும்? எலெக்ஷன் கமிஷன்றது ஒரு தனி அமைப்புங்க, அதுக்கும் இந்திய அரசாங்கத்துக்குமே சம்மந்தம் கிடையாது. சரியா? அதற்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்குமே சம்மந்தம் கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டுக்கும் பார்லிமெண்ட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது. இது எல்லாமே நம்ம கான்ஸ்டியூஷனில் அப்படி பிரித்து வச்சுருக்கிறோம். அதாவது கான்ஸ்டியூஷனல் பாடி அப்படிம்பாங்க. கான்ஸ்டியூஷனல் பாடின்றது வந்து கான்ஸ்டியூஷனல் பாடி, ஸ்டாச்சுட்டரி பாடின்னு ரெண்டு சொல்லுவாங்க. இந்த ஸ்டாச்சுட்டரி பாடியாவது வந்து அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டது. கான்ஸ்டியூஷனல் பாடின்றது வந்து அரசுக்கு கட்டுப்பட்டது கிடையாது. பியூரோக்ரஸியாக இருந்தாலும் சரி, லெஜிஸ்லேச்சராக இருந்தாலும் சரி.